ஓம் சாந்தி. ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அன்பான மற்றும் அன்பில்லாத, அதாவது பிரீத் மற்றும் விபரீத், இவை இல்லற மார்க்கத்தின் வார்த்தைகளாகும். இப்பொழுது உங்களுடைய அன்பு ஒரு தந்தையிடம் ஏற்பட்டுள்ளது. குழந்தைகளாகி நீங்கள் நிரந்தரமாக தந்தையின் நினைவில் இருக்கிறீர்கள். கேள்வி: நினைவு யாத்திரைக்கு என்ன ஒரு மறுபெயர் அளிக்கலாம்? பதில்: நினைவின் யாத்திரை அன்பின் யாத்திரையாகும். விபரீத் அன்பில்லாத புத்தியுடையவர்களிடமிருந்து பெயர் ரூபத்தில் சிக்கிக்கொண்டு விடும் துர்நாற்றம் வருகிறது. அவர்களுடைய புத்தி தமோ பிரதானமாக ஆகிவிடுகிறது. யாருடைய அன்பு ஒரு தந்தையிடம் உள்ளதோ அவர்கள் ஞானதானம் செய்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு தேகதாரியிடமும் அவர்களுடைய அன்பு இருக்க முடியாது. பாடல்: இந்த நேரம் கழிந்து கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. தந்தை குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இதை நினைவு யாத்திரை என்றும் கூறலாம், பின் அன்பின் யாத்திரை என்றும் கூறலாம். மனிதர்களோ அந்த யாத்திரைகளில் செல்கிறார்கள். இந்த படைப்புகள் உள்ளன, இவர்களுடைய யாத்திரைகளில் செல்கிறார்கள். அவர்கள் பல்வேறு படைப்புகள் உள்ளன அல்லவா? படைப்பவர் பற்றியோ யாருக்குமே தெரிய தெரியாது. இப்பொழுது நீங்கள் படைப்பவரான தந்தையை பற்றி அறிந்துள்ளீர்கள். யார் தந்தையின் சேவையில் மும்முரமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தந்தையிடம் பிரீத் புத்தி உள்ளது. தந்தையை தவிர வேறு யாரிடமும் பிரீத் புத்தி வைக்க முடியாது. பாபா, நாங்களும் உங்களுக்குத்தான் உதவி செய்பவர்களாவோம் என்று சிவபாபாவிற்குத்தான் கூறுகிறார்கள். இதில் பிரம்மாவின் விஷயமே கிடையாது. எந்த ஆத்மாக்களுக்கு சிவபாபாவிடம் அன்பு இருக்கிறதோ அவர்கள் அவசியம் உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். விபரீத புத்தி உடையவர்கள் விநாசம் அடைந்து விடுகிறார்கள். யாருக்கு தந்தையிடம் அன்பு இருக்குமோ பின் உதவியாளர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை அழியாத ஞான ரத்தினங்களின் பரிசை அளிக்கிறார். அதன் மூலம் நீங்கள் ராஜ்யத்தை அடைந்து விடுகிறீர்கள். அழியாத ஞான ரத்தினங்களின் தானம் செய்கின்றார்கள் என்றால் அன்பான புத்தி உடையவர்கள் ஆவார்கள். மேலும் ஒருவர் தன்னை பகவான் என்று வேண்டுமானாலும் கூறலாம், ஆனால் பரம்பிதா என்று கூற முடியாது.
உங்களுடைய புத்தி யோகம் சிவபாபாவுடன் உள்ளது என்று சரீரத்துடன் அல்ல. தன்னை அசரீரிய ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். படைப்பவரான தந்தையும் ஒரே ஒருவராவார். அவருக்குத்தான் சிவபரமாத்மாய நமக என்கிறார்கள். சிவ ஜெயந்தி கூட கொண்டாடுகிறார்கள். சங்கர ஜெயந்தி என்று ஒரு பொழுதும் கேள்விப்படவே இல்லை. பிரஜாபிதா பிரம்மாவின் பெயர் கூட பிரசித்தமானதாகும். விஷ்ணுவின் ஜெயந்தி கொண்டாடுவதில்லை, கிருஷ்ணருடையது கொண்டாடுகிறார்கள். கிருஷ்ணர் மற்றும் விஷ்ணுவுக்கிடையே என்ன வித்தியாசம் உள்ளது என்பது கூட யாருக்கும் தெரியாது. அதிகாலை மற்றும் மாலையின் பொழுது இந்த சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மாலை நேரம் ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நல்ல நேரம் என்று கூறுவார்கள். சத்சங்கம் ஆகியவை கூட மாலையில் மற்றும் அதிகாலையில் நிகழ்த்துகிறார்கள். இரவிலோ வாயு மண்டலம் மோசமாகி விடுகிறது. இரவில் ஆத்மா சுயம் சாந்தியில் சென்று விடுகிறார். அதற்கு உறக்கம் என்று கூறுகிறார்கள். அன்பு இல்லையேல், எவரொருவருக்கும் அன்பு இல்லையேல் ரகசியத்தை புரிய வைப்பது மிகவுமே சுலபமானது. புரிந்து கொண்டவர்கள் தான் தந்தை மற்றும் அரசாட்சியை புரிந்து கொண்டவர்கள் தான். மேலும் தந்தை பாரதத்தில் தான் வந்திருக்கிறார், இப்பொழுதும் வந்திருக்கிறார், மேலும் முன்பும் வந்திருந்தார். கல்பத்திற்கு முன்பும் வந்து முக்தி ஜீவன் முக்தியின் வழியை கூறியிருந்தார் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது புரிந்திருக்கிறீர்கள். கிருஷ்ணரோ இந்த வழியை கூறுவதில்லை. பகவானிடம் எப்படி அன்பு இணைய முடியும் என்பதை பாரதவாசிகளுக்குத்தான் தந்தை வந்து கற்பிக்கிறார். ஒரு சில குழந்தைகள் போக போக கோபித்து கொண்டு போய்விடுகிறார்கள். இப்பொழுதுதான் பார்த்தீர்கள் என்றால் அன்பு புத்தி இருக்கும். சிறிது நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் அன்பு அறுபட்டு விடுகிறது, கோபித்து கொண்டு விடுகிறார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் கோபித்து கொண்டு விட்டார்கள் என்றால் பின் ஒரு பொழுதும் நினைவு கூட செய்ய முடியாது. வரதானம்: தூய்மையின் விதி மூலம் கோட்டையை உறுதியாக்கக்கூடிய சதா வெற்றியாளராக மற்றும் தடையற்றவராக ஆகுக. ஸ்லோகன்: யுக்தி யுக்தான மற்றும் யதார்த்தமான சேவையில் பிரத்யட்ச பலன் குஷி ஆகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நினைவு யாத்திரைக்கு என்ன ஒரு மறுபெயர் வைக்கலாம் என்று தந்தை கேள்வி கேட்டு அவரே பதில் கூறுகிறார். பதில்: நினைவு யாத்திரை அன்பின் யாத்திரையாகும்.
அஃப்ரீத் புத்தி, விபரீத் புத்தி என்று கூட சொல்லுவார்கள். ஃப்ரீத் புத்தின்னா அன்பான நினைவு, விபரீத்துன்னா அன்பில்லாத புத்தி உடையவர்கள். இவர்களிடமிருந்து பெயர் ரூபத்தில் சிக்கிக்கொண்டு விடும் துர்நாற்றம் வருகிறது. அவர்களுடைய புத்தி தமோ பிரதானமாக ஆகிவிடுகிறது. யாருடைய அன்பு ஒரு தந்தையிடம் உள்ளதோ அவர்கள் ஞானதானம் செய்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு தேகதாரியிடமும் அவர்களுடைய அன்பு இருக்க முடியாது. மேலும் இதை நினைவு யாத்திரை என்றும் கூறலாம், பின் அன்பின் யாத்திரை என்றும் கூறலாம். மனிதர்களும் அந்த யாத்திரைகளில் செல்கிறார்கள். இந்த படைப்புகள் உள்ளன, அவர்களுடைய யாத்திரைகளில் செல்கிறார்கள் அல்லவா? பல்வேறு படைப்புகள் உள்ளன அல்லவா? படைப்பவர் பற்றியே யாருக்கும் தெரியவே தெரியாது. இப்பொழுது நீங்கள் படைப்பவரான தந்தையை அறிந்துள்ளீர்கள். அந்த தந்தையின் நினைவில் நீங்கள் ஒருபொழுதும் நின்றுவிடக்கூடாது. உங்களுக்கு நினைவினுடைய யாத்திரை கிடைத்துள்ளது. இதற்கு நினைவின் யாத்திரை அல்லது அன்பின் யாத்திரை என்று கூறப்படுகிறது. யாருக்கு அதிகமான அன்பு இருக்குமோ அவர்கள் யாத்திரையும் தவம் நன்றாக செய்வார்கள். எந்த அளவு அன்புடன் யாத்திரையில் இருப்பீர்களோ அந்த அளவு தூய்மையாகிக் கொண்டே செல்வீர்கள். சிவ பகவான் வாட்ச் என்று கூறுகிறார்கள் அல்லவா? விநாச காலத்தில் விபரீத புத்தி மற்றும் விநாச காலத்தில் அன்பான புத்தி. இப்பொழுது விநாச காலமாகும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது அதே கீதையின் அத்தியாயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா அல்ப் என்றால் தந்தை மற்றும் பே என்றால் அரசாட்சி. இதனை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகிறார் என்று பார்ப்போம். எவரொருவருக்கும் தந்தை மற்றும் அரசாட்சி என்ற ரகசியத்தை புரிய வைப்பது மிகவுமே சுலபமானது. முற்றிலும் அறியாமல் இருக்கிறார்கள். ஏ பரமாத்மா என்று கூறி நினைவு செய்கிறார்கள். ஆனால் அவரை முற்றிலும் அறியாமல் இருக்கிறார்கள். ஒவ்வொரு படத்திற்கு மேலேயும் பரம்பிதா திரிமூர்த்தி சிவா சிவபகவானுடைய வாக்கியம் என்று அவசியம் எழுத வேண்டும் என்று பாபா புரிய வைத்துள்ளார். அப்பொழுது யாரும் எதுவும் கூற முடியாது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்களோ உங்களுடைய நாற்றை நற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் வழி கொடுங்கள், கூறுங்கள். அப்பொழுது தந்தையிடமிருந்து வந்து ஆஸ்தி பெற முடியும். தந்தையை அறியாமலேயே உள்ளார்கள். எனவே பிரீத் புத்தி, அதாவது அன்பான புத்தி இல்லவே இல்லை. பாவங்கள் அதிகரித்து அதிகரித்து முற்றிலுமே தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளார்கள். யார் நிறைய நினைவு செய்கிறார்களோ அவர்களுக்கும் தந்தையிடம் அன்பு இருக்கும். அவர்களுடையதுதான் கோல்டன் ஏஜ், தங்க யுக புத்தியாக இருக்கும். ஒருவேளை வேறு புறங்களில் புத்தி அலைந்து கொண்டிருந்தது என்றால் தமோ பிரதானமாகவே இருந்து விடுவார்கள். முன்னால் அமர்ந்துள்ளார்கள் என்றாலும் கூட அன்பான புத்தி என்று கூற மாட்டார்கள். ஏனெனில் நினைவே செய்வதில்லை. அன்பான புத்தியின் அடையாளமே நினைவு. அவர்கள் தாரணை செய்வார்கள், மற்றவர்கள் மீதும் கருணை புரிந்து கொண்டே இருப்பார்கள். தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் பாவனமாகி விடுவீர்கள் என்பதை யாரொருவருக்கும் புரிய வைப்பது மிகவும் சுலபமானதாகும். தந்தை சொர்க்கத்தின் அரசாட்சியின் ஆஸ்தியை குழந்தைகளுக்குத்தான் அளிக்கிறார். அவசியம் சிவபாபா வந்திருந்தார். அதனால்தான் சிவஜெயந்தி கூட கொண்டாடுகிறார்கள் அல்லவா? ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை என்ற தலைப்பில் சிறிய தலைப்பு, சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த கலாச்சாரத்தை தனதாக்குங்கள். பிராமண வாழ்வில் முதல் நம்பர் கலாச்சாரம் சத்தியம் மற்றும் பண்பாடாகும். எனவே ஒவ்வொருவருடைய முகம் மற்றும் நடத்தையில் இந்த பிராமண கலாச்சாரம் வெளிப்பட வேண்டும். ஒவ்வொரு பிராமணரும் புன்சிரித்த முகத்துடன் ஒவ்வொருவருடைய தொடர்பில் வர வேண்டும். ஒருவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நீங்கள் தன்னுடைய கலாச்சாரத்தை ஒருபோதும் விடாதீர்கள். அப்பொழுது சகஜமாக பரமாத்மா பிரத்யட்சம் ஆகுவதற்கு நிமித்தமாக ஆகுவீர்கள். ஓம் சாந்தி.
நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மலோகத்திற்கு.
இனிய பாபாவிடம். நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மலோகத்திற்கு இனிய பாபாவிடம். நாம் சென்றிட வேண்டும் அங்கே நம் தந்தை இருக்கும் இடம். நாம் சென்றிட வேண்டும் அங்கே நம் தந்தை அந்த காரம் சூழ்ந்திருக்கும் இவ்வுலகினில் அமைதியதே. தன்மம் களைத்திடவே சுகம் சாந்தி நிலைத்திடவே. நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மலோகத்திற்கு இனிய பாபாவிடம். உன் உடலின் நினைவு மற பல உறவின் உறவும் மற. உன் உடலின் நினைவு மற பல உறவின் உறவும் மற. தீய குணங்கள் மலிந்திருக்கும் இவ்வுலகில் நாம் அடைவதென்ன? பல நினைவுகள் அகற்றிவிடு, ஒரு நினைவினில் நிலைத்துவிடு. நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மலோகத்திற்கு இனிய பாபாவிடம். இந்த நாடக மேடையிலே என்ன வேடம் என்ன கழித்தா? இந்த நாடக மேடையிலே என்ன வேடம் என்ன கழித்தா? சொன்ன ஞானம் மறந்து விட்டே, மீண்டும் கேட்டிட வந்து விட்டே. நீ காட்டும் வழி நடந்தே வரும் பொன்னுலகம் சேர்வே. நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மலோகத்திற்கு இனிய பாபாவிடம். இந்த நாடகம் முடியும் முன்னே நம் வேடம் கலையும் முன்னே, இந்த நாடகம் முடியும் முன்னே நம் வேடம் கலையும் முன்னே, ஆத்ம தந்தை நினைத்திடுவோம், அருங்குணங்களை சேர்த்திடுவோம். வைகரை துயில் எழுந்தே மெல்ல தாரணை சேவை செய்வோம். நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மலோகத்திற்கே இனிய பாபாவிடம். கலியுகத்தின் முடிவினிலே புருஷோத்தம யுகத்தினிலே, கலியுகத்தின் முடிவினிலே புருஷோத்தம யுகத்தினிலே தன் உறுதி மொழி காத்தே நம் வரவை எதிர்நோக்கி அன்பு தந்தை இருக்கின்றார். நம் உறுதி மொழி காப்போம். நாம் பறந்து சென்றிடுவோம் ஆத்மலோகத்திற்கே இனிய பாபாவிடம். ஆத்மலோகத்திற்கே இனிய பாபாவிடம்.